அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபரில் ஒருவரினால் இரு விசைகளின் விலைகளில் கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கான விடையினை பார்ப்போம். அதாவது எங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, P Q எனும் இரு விசைகள் ரெண்டு அல்பா இடைக்கோணத்தில் தாக்கப்படும் போது அதனுடைய விலையில் வந்து என் மைனஸ் ஒன்று தர P ஆகவும், ரெண்டு பீட்டா இடைக்கோணத்தில் அதே ஆக்கலான P Q ஆகிய அதே ஆக்கலால் ரெண்டு பீட்டா இடைக்கோணத்தில் தாக்கப்படும் போது அவற்றின் விலையில் வந்து என் பிளஸ் ஒன்று தர P ஆகவும் இருந்துச்சுண்டா எங்களுக்கு இப்படி ஒரு தொடர்பை காட்ட சொல்லி கேள்படுது. அப்ப இந்த கேள்வி செய்யணும்டா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தியரி இருந்தா சரி. அதாவது என்ன, அதாவது P Q என்ற இரண்டு விசைகள், P Q என்ற ரெண்டு விசைகள் தீட்டா இடைக்கோணத்தில் தாக்கப்படும் போது அவற்றினுடைய விளைவுகளின் பருமனானது எவ்வாறு தரப்படும் என்றா, இந்த P அதே பருமனை அதே போக்குல இதுல கீறுவீங்கள், அதே போல இந்த Q அதே பருமனை அதே போக்குல இங்கால பக்கம் கீறுவீங்கள். இதே மாதிரி கீறி ஒரு இணைகரம் ஒன்று பூர்த்தியாக்கப்பட்டால் அந்த மூலைவிட்டத்தால் என்ன தரப்படும், அவருடைய விலையில் தரப்படும். அந்த விலையில் ஆர் என்ற பெருமன் என்னத்தால தரப்படும் என்றால் ஆர் வர்க்கமானது P வர்க்கம் பிளஸ் Q வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கொஸ் தீட்டாவினால் தரப்படும். இங்கே தீட்டான்னு தானே P Q ஆகிய இரு விசைகளுக்கு இடையிலான கோணம். அப்ப அந்த தியரி தெரிஞ்சா இவரை செய்யலாம், நேரடியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, அப்ப நேரடியாக பயன்படுத்தினா செய்யலாம். அதாவது அவற்றை விளையில் உண்ட பருமனண்ட வர்க்கம், அதாவது என் மைனஸ் ஒன்று தர P முழுவண்ட வர்க்கம், இவற்றை வர்க்கம் இவற்றை வர்க்கமானது எங்களுக்கு P வர்க்கம் பிளஸ் Q வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கோஸ் இடைப்பட்ட கோணம் டூ அல்பாவினால் தரப்படும். அப்ப நாங்கள் முடிஞ்சவரை சுருக்குவோம், முடிஞ்சவரை சுருக்குவோம். அப்ப வேணுமாண்டா என்ன செய்யலாம், வேணுமாண்டா இங்கால பி இங்கால பி இருக்காம ஒரு பக்கம் பியை கொண்டு வந்தா நல்லா, சரி ஒரு பக்கம் பியை கொண்டு வந்தா நல்லா. அப்ப நான் என்ன செய்யறேன், இங்கால பக்கமே பியை கொண்டு வரேன். அப்ப இங்கால பக்கம் பி வர்க்கத்தை புதருக்கலாம். அப்ப பி வர்க்கத்தை புதருத்த வேண்டாம், இங்கால என் செய்ய ஒன்று முழுவதும் வர்க்கம் மைனஸ் ஒன்று, அதாவது ஒன்று வருவேன் சமன் கியூ வர்க்கம் plus two P Q cos two அல்பான்னு வருவேன். ரைட், அப்ப நாங்கள் இதில் முடிஞ்சவரை ஒன்றோட சுருக்கலாம். அதாவது ஒன்று ஒன்று வர்க்கம் மட்டும் போடலாம். அப்ப நாங்கள் இதில் சுருக்கலாம். அப்ப சுருக்க என்ன செய்யலாம், அதாவது ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம் என்ற பேட்டர்ன் இருக்கிற அப்படி இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம், இருக்கா அதாவது உள்ளுக்கு இருக்கிற என் மைனஸ் ஒன்றோட இங்கால ஒன்று இருக்கா கூட்டுவோம், அதே போல என் மைனஸ் ஒன்றோட ஒன்று இருக்கா கழிப்போம். அப்ப கூட்டேக்க என்னன்னு வருவேன், கழிச்சா என் மைனஸ் டென் வருவேன். இங்கால பி வர்க்கம் இருக்குது, அங்கால கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கொஸ் டூ அல்பான்னு இருக்கிற. அப்ப நாங்கள் முடிஞ்சவரை சுருக்கி கொண்டு போகலாம், போகணும் அப்படி இப்படி எடுத்து. ஆனால் எங்களுக்கு எவ்வாறு கொண்டு வரணும்னு தெரியல, எங்களுக்கு அப்படித்தான் கொண்டு வரணும். அப்போ இப்படியே கிடக்கட்டும். நான் கடைசியா என்ன ஒரு சமன்பாடு இதில் எடுக்கலாம், எடுத்த அப்புறம் பார்ப்போம். அப்ப இவர் நான் எடுத்த முதலாம் சமன்பாடு.
அதே போல ரெண்டாம் சமன்பாடு, அதாவது இவருக்கும் ஒரு சமன்பாடு போடலாம். அதே போல போட்டோம்னா எனக்கு போகுது என் பிளஸ் ஒன்று அவற்றை வர்க்கம் தர பி வர்க்கமானது இவரும் பி வர்க்கம் பிளஸ் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கொஸ் ரெண்டு பீட்டாவினால் தரப்படும். அப்ப என்ன செய்யலாம்? இவரையும் நாங்கள் பி வர்க்கத்தை ஒரு பக்கம் கொண்டு வந்து பொதுருக்கலாம். பி வர்க்கத்தை ஒரு பக்கம் கொண்டு வந்து பொதுருத்தீங்கன்னா செய்ய போகுது, நான் நேரடியாக போகிறேன். அதாவது என் பிளஸ் ஒன்றோட ஒன்றொருக்கா கூட்ட வேண்டி வரும், அதே போல ஒன்றொருக்கா கழிக்க வேண்டி வரும். ஒன்றை கூட்டிங்களாண்டா என் பிளஸ் ரெண்டு வருவேன், கழிச்சிங்களாண்டா என்னன்னு வருவேன். இங்கால பக்கம் கியூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு பி கியூ கொஸ் ரெண்டு பீட்டாவினால் தரப்படும். இவர் நாங்கள் எடுத்த ரெண்டாம் சமன்பாடு. அப்ப எங்களுக்கு முடிஞ்சவரை சுருக்கோணம், முடிஞ்சவரை சுருக்கோணம், முடிஞ்சவரை சுருக்கோணம். அப்ப என்ன செய்யலாம்? வேணுமென்றால் வேணுமென்றால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ப அண்ணளவா உங்களுக்கு கேள்வியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வர்க்கம் எல்லாம் இல்லை, பி வர்க்கம் அதே போல கியூ வர்க்கம் எல்லாம் இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? வேணுமெண்டா வேணுமென்றால் எங்களுக்கு பார்த்தோன்னு சுகமா கட் பண்ணக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா கியூ வர்க்கத்தை வேணுமெண்டா சுகமா கட் பண்ணி கொள்ளலாம், சுகமா கட் பண்ணலாம். ஏன் ஒன்றுலேருந்து ஏதாவது சமன்பாடுலேருந்து இன்னொரு சமன்பாடை கழிச்சிங்களாண்டா கியூ வர்க்கம் இல்லாம போடுவேன். அப்ப நான் செய்யறேன் வேணுமெண்டா இங்கெல்லாம் பிளஸ்ல இருக்கு, அங்கே மைனஸ் இருக்கு. ரெண்டாம் சமன்பாடுல இருந்து கொண்டு முதலாம் சமன்பாடை கழிக்கிறேன். கழிக்கிறேன்டால் எங்களுக்கு என்ன இருக்கு? வேணுமெண்டா என்பி வர்க்கத்தை புதருக்கலாம். மிச்சமா இருக்கிறாக்களை கழிச்சிரண்டா இவரில் இருந்து கொண்டு அவர் கழிபடுவார். என் பிளஸ் ரெண்டுல இருந்து கொண்டு என் மைனஸ் ரெண்டு கழிபடுவார். அங்கால கியூ வர்க்கம் இல்லாம போடுவார். அப்ப அங்கால பக்கம் கழிச்சோம்டா எங்களுக்கு ரெண்டு பி கியூ புதருக்கலாம். புதருத்தா கொஸ் ரெண்டு பீட்டா மைனஸ் கொஸ் ரெண்டு அல்பா வந்து வருவேன். அப்ப நாங்க என்ன செய்யலாம்? தொடர்ந்து சுருக்கலாம், தொடர்ந்து சுருக்கலாம், தொடர்ந்து சுருக்கலாம். அப்ப என்பி வர்க்கம், அதாவது இங்க பாத்தீங்களா பிளஸ் என் மைனஸ் என் இல்லாம போடுவேன். அப்ப இங்கால பக்கம் பாத்தீங்களா நாலு ரெண்டு வருவேன். அதே போல அங்கால பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டு பி கியூ இருக்குது. அங்கால பக்கம் பாத்தீங்கன்னா கொஸ் ரெண்டு பீட்டா மைனஸ் கொஸ் ரெண்டு அல்பா வந்து இருக்கிறதா கொஸ் சி சக கொஸ் டி வாய்ப்பாடு கணக்கா நிக்குது. அப்ப இவருக்கு பதிலா போட்டீங்களா ரெண்டு சைன் சி சக டி பை டூ, அதாவது உள்ளுக்கு இருக்கிற ரெண்டு பேரையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு பீட்டா பிளஸ் ரெண்டு அல்பாவிங்கள் ரெண்டு ரெண்டு வருவேன் into sine sine D minus C by two, அதாவது என்ன இந்த ரெண்டு அல்பா மைனஸ் ரெண்டு பீட்டாவிங்கள் ரெண்டு ரெண்டு வருவேன். அப்ப நாங்கள் தொடர்ந்து சுருக்கலாம், தொடர்ந்து சுருக்கலாம். இப்போ வேணுமாண்டா என்ன செய்யலாம்? இங்கால பக்கம் நாலு இருக்குது, இங்கால ரெண்டு தர ரெண்டு நாலு ரெண்டு இல்லாம போடுவேன். வேணுமாண்டா ஒரு பிஆர் சுருக்கலாம். சுருக்கினா என்பி என்று வருவேன். அங்கால பக்கம் கியூ அண்டு வருவார், கியூ அண்டு வருவார். அப்போ கியூ அண்டு வரைக்க அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா சைன், அதே போல ரெண்டாவது சுருக்கிறீங்களா உங்களுக்கு பீட்டா பிளஸ் அல்பான்னு வருவார். அதே போல சைன் ரெண்டாவது சுருக்கிறீங்களா அல்பா மைனஸ் பீட்டான்னு வருவேன். எங்களுக்கு காட்ட சொன்னபடியா பார்க்குறேன், கணக்கு அதே விட தான் காட்ட சொன்னபடியாக இருக்கு. பாருங்க, என்பி சமன் கியூ தர சைன், அதாவது alpha plus beta into sine alpha minus பீட்டாவாக இருக்கிறேன். வேணுமானா ஒரு கலையும் கொடுக்கலாம்.
ஆல்பா பிளஸ் பீட்டா தர சைன் ஆல்பா மைனஸ் பீட்டாவாக இருக்குது. எனவே காட்டச் சொன்னபடியே நாங்கள் காட்டிட்டோம். எனவே கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு இவர்தான் சரியான விடையாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் வேறொரு சப்ஸ்கிரைபரினால் கேட்கப்படுகின்ற வேறொரு கேள்வியில் சந்திப்போம்.